என்னோட புது ஸ்கேல்மா.
ம் ம்
சரி.
தேங்காய் நீங்கள் திருவுற மாதிரி நான் வருமாப்பா? ஆனால் நீங்கள் திருவுற மாதிரி வரவே வராது. இந்தாங்கப்பா தேங்காய் தேங்காய் தேங்காய்.
திருவு திருவு திருவு.
பூர்ணத்துக்கு ரெடி பண்ணுவோம். கொழுக்கட்டை சுடுவோம். சரக்கு சரக்கு சரக்கு. இன்னைக்கு ஆடி வெள்ளி, மூணாவது வெள்ளி.
காலை.
சாமி பாட்டு போட்டு விட்டார்ட்டா. சாமி கும்பிட்றதுக்கு கொழுக்கட்டை பண்ணிகிட்ருக்கோம். கொழுக்கட்டைக்கு வந்து பூர்ணம் தான் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி அதில் வச்சிட்ருக்கோம். பூர்ணத்தில் என்னென்னா கடலப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் துருவி கொஞ்சோண்டு வெல்லம் வந்து உடச்சி போட்டு அந்த இது வந்து பூர்ணம் ரெடி ஆயிரும். அது இலை கொழுக்கட்டை. இது வந்து பூசண இலை. நாங்கள் எப்போவுமே பூசண இலையில தான் செய்வோம். பூசண இலை வந்து பறிச்சுட்டு வந்து அதில் வந்து அப்படியே ம அரிசி மாவு வந்து தட்டி அது உள்ளார பூர்ணம் வச்சு மடக்கி அது கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிடுவோம். அப்போ வந்து செய்யும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தேள் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தேள் அதை நாங்கள் செஞ்சு வைப்போம்.
தேலை பாரு, என்னங்க தேலை ஒரு பக்கம் இப்படி இருக்கு.
அது வந்து ஒரு பழக்கம், சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சு நாங்கள் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ சாமி மடத்துக்கு போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி பூவெல்லாம் போட்டோம். எல்லாம் செம்மையாக இருந்துச்சு. கொழுக்கட்டையும் வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதாக சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ஒன்று ஒன்றா ரெடி ஆகிட்டுருக்கு. எங்கள் வந்து மூணாவது வெள்ளி எப்போவுமே நாங்கள் இப்படி தான் செய்வோம். எங்கள் வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் மட்டும்தான் கும்ப வழக்கமாக இருக்கும். எடுத்து வச்சு வைப்பேன். என் ஹஸ்பண்ட் வீட்டில் கொழுக்கட்டையும் செய்வாங்களாம். அதனால் நாங்கள் அதை கொழுக்கட்டையும் சேர்த்து செஞ்சு வச்சுருவோம். இப்போ நல்லா செம்மையாக இருக்குல்ல? அப்படியே சாமி மடமே அப்படியே அப்படியே ஒரு மாதிரி அப்படியே துளிரிட்ட மாதிரி இருக்குல்ல? நல்லா இருக்குது இப்படி பார்க்குறதுக்கு. ஓகே, எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் எப்போவுமே வந்து ஆடி மூணாவது வெள்ளி இல்லை அஞ்சாவது வெள்ளி சாமி கும்பிடுவோம். நாங்கள் வந்துட்டு எப்போவும் வந்து ஒரு சேரீ எடுத்து வச்சு அது வந்து அம்மனுக்கு படைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் அந்த மாதிரி வச்சுருப்போம். எப்போவுமே நாங்கள் வருஷம் வருஷம் ஆடி வெள்ளியில் நாங்கள் பண்ணுவோம். அதுக்கு வந்து கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து அதுக்கு தேவையான இந்த வளையல், அம்மனுக்கு என்னென்ன சாட்டுவாங்க அது அத்தனையும் நாங்கள் வந்து அதை பண்ணுவோம். பூ வச்சுட்டு அவங்க இந்த இந்த தடவை வந்து ஆடி வெள்ளி, ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை அப்படியே கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு. ஸோ கண்டினியூஸாக வந்து நம்ம வீட்டில் ஒர்க் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே விசேஷ நாளாக இருக்குது இல்லையா? மற்ற நாள் ஆடி அமாவாசை, மற்ற அமாவாசையை விட ஆடி அமாவாசைலாம் ஸ்பெஷலாக கொண்டாடுவோம் நாங்கள். ஸோ அதுக்கும் எல்லாமே செய்வோம். எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைக்கி இன்றைக்கி காலையில் ஃபுல்லாக உட்காந்து பூ கட்டினது தான் எங்களுக்கு வேலை. நேற்று மார்க்கெட்டில் போய் பூ வாங்கிட்டு வந்து, ஏன்னா ஆடி வெள்ளிங்கும் போதெல்லாம் நமக்கெலாம் வந்து எவ்வளோ எப்படி சொல்கிறது, ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆடி வெள்ளி, ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டு, ஆடி பதினெட்டு தான் ஆடி பெருக்கும்பாங்களா? ஓகே, டங்கு ஸ்லிப் ஆகுது. அப்புறம் ஆடி அமாவாசை அதெல்லாம். அதே மாதிரி ஆடிப்பெருக்குக்கு வந்து பத பேரிக்காய் வந்து ரொம்ப ஃபேமஸாக வைப்பாங்க. எங்கள் ஊர், நாங்கள் வந்து திருவாரூர், அந்த ஊர் சைட்லலாம் பேரிக்காய் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. மாங்காய், மாம்பழம், பேரிக்காய், அப்போ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வைப்பாங்க. இங்கேயும் ஆனால் பேரிக்காய் கிடைக்கிது, பட் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரில. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆற்றுல போய் தான் நாங்கள் வந்து ஆடி பதினெட்டே கும்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இங்கேயும் ஆற்றுக்கு போவாங்க, ஆனால் இங்கே பக்கத்துலலாம் ஆறுலாம் இல்லை. இப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம். ஸோ இங்கே பக்கத்துலலாம் ஆறுலாம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து அப்படியே அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். நாளைக்கு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே விளாகாக உங்களுக்கு வந்துடும். சாம்பிராணி போடுறதுக்கு வெறும் கொட்டாங்குச்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஊர்லனா அடுப்பு எரிப்போம், அடுப்புலேருந்து நம்ம வந்து நெருப்பு எடுத்துருவோம் தூவு போடுறதுக்கு. இப்போனா வந்து நான் வெறும் கொட்டாங்குச்சியை கேஸ் அடுப்பில் பற்ற வச்சு வச்சுருக்கேன். இதுலேயுமே வந்து நாங்கள் வந்து சாம்பிராணி போடுவோம் இல்லையா, தூள் சாம்பிராணி தான் போடுவோம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்தளவுக்கு ஏற்ற மாட்டோம். அதில் வந்து தசாங்க பவுட்ரு இருக்குது இல்லையா, அந்த தசாங்க பவுடரையும் நாங்கள் அதில் போட்டு வச்சுக்குவோம். சாமி கும்பிட்றதுக்காக தான் வெயிட்டிங். ஏன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் டியூஷன் போயிருக்காங்க. அவங்க வந்தோடனே நம்ம சாமி கும்பிட்ற வேண்டியதான். அது வரைக்கும் நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க வந்த உடனே டக்கு புக்குன்னு எடுத்து வச்சு சாமி கும்பிட்ற வேண்டியதான். அதுக்கு இடையில வந்துட்டு நேற்று சாமி கும்பிட்றதுக்காக தான் நாங்கள் ட்ரெஸ் எடுக்கவே போனோம். ஓகே, அதை போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. இது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் இந்த கலர் எடுத்தேன். இதுவும் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்ததுனால இது எனக்கு கொஞ்சம் சரி எடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் நான் எடுத்தேன். இது வந்து எவ்வளோ, ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபோர் ஹண்ட்ரடு. பிடிச்சிருந்தது. அது ஒரு மாதிரி டிஷ்யூ சைடில் இருந்துச்சு. அப்புறமா இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சதுனால இதை எடுத்தோம். அவங்க வர்ற வரைக்கும் தான் இதை எடுத்தோம். வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், வண்டி சவுண்டு கேட்குது. வந்துட்டாங்கோ வந்துட்டாங்கோ வந்துட்டாங்கோ. வாங்க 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 வாங்க. வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஓகே.
இந்த வாய்க்கால்ல ஒரு பாம்பு.
எந்த வாக்கியல்ல?
நம்ம இந்த ரோட்ல இருந்து கீழே இறங்குறோம்ல,
இந்த மேடுல?
இந்த ரோட்ல இருந்து கீழே, அதுல அந்த இதுல அப்படியே தலையை தூக்குது, அத்தை எடுக்கு.
ஆ, நல்ல பாம்பா?
தெரியல என்ன பாம்புன்னு.
நான் அன்னைக்கே சொன்னேன் பார்த்தீங்களா, ஆடி வெள்ளிக்கிழமை பாம்பு வந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு நான் கேட்டேன்ல.
அது நாய் வாலா இல்ல பாம்பான்றது தெரியல எனக்கு.
அட லூசு, நாய் நாய் படுத்துருந்துதாங்க.
ஆஹா, அது பிள்ளை இவ்வளோ ஹைட்டுக்கு இருக்கு, தலை இவ்வளோ ஹைட்டுக்கு தெரியுது.
ம்,
நாயோட அது போணுச்சுன்னா பிள்ளைல போணுச்சுன்னா அப்படி. ஆனால் அந்த இடத்துல ஒரு நாய் போகிறதுக்கு வேலையில் வெளியில.
அப்போ அதுவாக தான் இருக்கும். ஆடி வெள்ளியில் ஏன்பா? ஓ
ஒரே விளக்கு போட்டு வைக்கிறேன்.
விளக்கு நான் பற்ற வச்சுட்டேன்.
அம்மா போங்கம்மா.
நான் விளக்கு ஏற்றிட்டேன். நீ என்ன பண்ண போற? ஏற்றின விளக்குல என்ன பண்ண போற?
ஒரே ஒரு விளக்க மட்டும் அணைச்சிடுங்க.
ஆஹா, ஐயோ இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, இனிமேல் கவலை தான். ஏ புடவையெல்லாம் இருக்கு, நீ பாட்டுக்கு விடு. இவங்க வந்தாலே ரணகலம் தாங்க வீடு. அப்போ ஒரு கரண்டி எடுத்துட்டு வா.
யார்கிட்ட பேசுறீங்க?
இந்த ஃபோனில் தான், வீடியோவில் தான். இரு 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 இரு, சாமி கும்பிட்டு சாப்பிடலாம், வெயிட் பண்ணு.
இந்த அது அம்மாங்க ஏன் நெருப்பெல்லாம் கீழே கொட்டி கிடக்குது?
அதுதான் இது எடுத்து சொன்னேன். சரி போய் நீங்கள் எடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
அம்மா இன்னைக்கு நைட்டு மருதாணி வச்சிடுறீங்களா?
ஆ வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
என்னம்மா போம்மா.
இந்த இந்த ஒரு அஞ்சே நிமிஷம் தான், உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு. முடிச்சிட்டோம், சக்கரை பொங்கல் செஞ்சுட்டேன், வெயிட் பண்ணேன். ஆனால் சாமி வந்து குழந்தைங்க ரூபத்தில் கேட்குன்னு சொல்லுவாங்கல்லங்க, அது உண்மையா?
அது சஞ்சி ரூபத்தில் வந்து கேட்குதா?
அதாவது சஞ்சு ரூபத்தில் வந்து கேட்குதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட சொல்லவா?
என்ன
வேணாம் வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு தம்பி, கொழுக்கட்டை தரேன்.
முறுக்கெடுத்துட்டான்.
அவனுக்கு என்ன, இந்தாம்மா இதை எடுத்துக்கொண்டு போய்மா. நான் எது சரி அவங்களுக்கு சொல்லலான்னு எடுத்தேன், அது மட்டும் நீங்கள் வந்துட்டீங்க.
தெரிக்கும் தெரிச்சிட போகுது, தெரிச்சிட போகுது.
ஆ
நீ கொண்டாந்து இப்படி வச்சிருக்க.
இல்லை இல்லை, இப்போ தான் நான் எடுத்தேன். இந்தா இது உள்ள வை.
ம் ஓகே.
ம்
ம் எல்லாத்தையும் வச்சுட்டியா?
ம் என்னால் முடிஞ்சதை எடுத்து வச்சுட்டேன். அந்த இருக்கு கொழுக்கட்டை, மருதாணி எடுத்து வச்சுட்டேன். மருதாணி
பாப்பா கொய்யா உட்காந்து எடுத்துட்டு
பழமும் வைக்கவா?
நாளைக்கு வச்சுக்குமா?
ஆ பழம் நாளைக்கு ஆடி பதினெட்டுக்கு தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஒரு விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு போய் இப்போ ஆத்தாக்கு எடுத்து சொல்லு.
ஏம்மா அதை அப்படி பண்றீங்க? ஆடிக்கு நீங்க அப்படின்னா
ம் நாளைக்கு ஆடி பெருக்கு. ஆடி பெருக்குன்னா அது ஒரு ஃபங்க்ஷன். எடுங்க, ஒரே ஒரு விளக்கு மட்டும் எடுத்துருங்க. தம்பி முறுக்கு திங்காதான் சொல்லிட்டேன், வெயிட் பண்ணு.
யார் பாப்பா புடவை எடுத்து உரம் ஐயாமா?
அம்மா நான் பற்ற வைக்கிறேன்.
நீ அதெல்லாம் ஏற்றாத தம்பி, தயவு செஞ்சு கம்முன்று. இப்போ நெருப்பு போதும் இல்லை அதில்?
போதும் போதும்.
ம் சக்கரை பொங்கல் எடுத்து வச்சுக்கோங்க.
சக்கரை பொங்கலா? இது இத்தனோண்டுக்கு இருக்கு.
இதை சாப்பிடுங்கடி ஃபஸ்ட்டு.
இப்போ எனக்கு கொஞ்சம் கொடுங்கப்பா.
உனக்காக தாண்டா சக்கரை பொங்கலே செஞ்சோம்.
என்னம்மா சாமிக்கு எல்லா கொழுக்கட்டையும் வச்சுட்டீங்க.
இல்லைடா கொழுக்கட்டை சட்டியில் இருக்குடா, கவலைப்படாத.
இருக்குடா கொழுக்கட்டை இருக்குடா.
வீடியோ வேற போயிட்டு இருக்கு, நொய்யு நொய்யுங்காத.
பாப்பா உன்கிட்ட என்ன பாப்பா சொன்னேன்? என்ன பாப்பா இவ்வளவு மோசம் பண்ற நீ?
சுச்சோ
எடுத்து வைங்கனாக்கா அதை எடுத்து வைக்கிற பழக்கமே கிடையாது.
ஆடி வெள்ளி
ஆடி வெளியே எதுவும் வந்துட்டாங்க. நீ ஒழுங்கா இருந்தா ஏன் திட்டுறாங்க?
ஆடி வெளியா இருக்கும், நீ ஒழுங்கா இருக்கியா நீ?
பூசாரி வந்து விட்டார், பூசாரி வந்து விட்டார். தேங்காய் உடைக்கணும்ல?
தேங்காய் உடைக்க வேணாம்.
வேண்டாம் விடு தம்பி, இதுங்க வேற.
ஏய் விட்றா
இது கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அப்பா இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு ஒரு வேளை நிம்மதியாக பார்க்க முடியாது.
தம்பி.
சஞ்சுவே அடி வாங்காத,
சரி லாஸ்ட் ரெண்டே ரெண்டு
இங்கே ஸ்கேல் இருக்கு, நான் வாங்கி வாங்கி.
போடுங்க. சரி சரி, ஏ அமைதியா இரு இரு, அப்பா சாமி கும்பிடுவாங்க, வா வா சாமி கும்பிடுவோம் வா.
ஒன்று ரெண்டு.
அப்பா வந்து
வயிறு கும்முன்னு இருக்கு.
இந்த இந்த எங்க ஊதுபத்திங்க அந்த அங்கேயும் எங்கேயாவது வச்சிருங்க.
ம்
இங்கே கீழே புடவையெல்லாம் இருக்குது. ம் சஞ்சீவி இந்தாண்ட வாப்பா.
வரமா
நான் இது வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்க மாட்டேன், தானாக தான் போகும். இந்தாண்ட வாணி. சாரி பின்னாடியே போவோம். என்னோட ரூமுக்கு தான் நல்லா காட்டுங்க. அப்போ பீரோவை சாத்திட்டு வா. பீரோக்கு பீரோக்கு பீரோக்கு. Okay, very good.
அம்மா நான் ஒரு கொழுக்கட்டை
ம்
ம்
இரு தர தர கண்ணை கசக்காத வா. அந்த கச கண்ணை கசக்கி கசக்கி அவன் ரெட்டாக்குறான்.
முக்கியமான என்னோட ரூமுக்கு. அப்பா அப்பா நான் பெல் அடிக்கிறேன் கொடுங்க.
ம் ம்
ம் மெல்ல அடிக்கட்டும்.
நிறைய கலர் தேவை. வா போதும் போதும் போதும்டா
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏய் எருமை சி.
போதும் விடு. கொஞ்சம் எடுத்துறேன் எல்லாத்தையும்.
ம் இந்தாங்க
வா போடவா
நான் போட்டுருந்தேன்.
சுட்டுக்காத. இந்தாண்ட வா.
குடு, நான் தான் போடுவோம் குடு. அங்க
இந்தாண்ட வா.
நல்லா இருக்கும்.
ம்
ஒரு கிண்ணத்தில் கொட்டினாலும் நல்லா இருக்கும். சஜி இங்க வா பாப்பா.
ஆ
போதும் போதும்.
ஆ
அது ஒரு கிண்ணத்தில் கொட்டு பாப்பா.
கிண்ணமா
ம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து கொட்டு பாப்பா. சீக்கிரம் கொட்டி எடுத்துருவா.
பின்னாடியே போ.
அம்மா எனக்கு ஒரே ஒரு
முடியாமா முடியாமா.
கொழுக்கட்டை தரேன்டா. அவன் வேற கொழுக்கட்டை கொழுக்கட்டைங்கிறாங்க.
சீக்கிரம் ஒரு ரெண்டு நிமிஷம். முடியாமா முடியாமா. ம் சூடாக கொட்டி எடுத்துருவா. ம் ம் போடு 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 போடு.
இங்கே வாயேன்.
இருப்பா இப்போ ரெண்டே நிமிஷம் தாண்டி இருடி.
எங்கே பார்த்தாலும் போடு.
எங்க பார்த்தாலும்
வாடி வாடி தங்க. அப்பா பின்னாடியே போங்க வா.
ம் ம் போடு.
போடுவா.
ம் ஓகே ஓகே.
சரி அம்மா எனக்கு ஒரே ஒரு
முன்னாடிலாம் சாம்பிராணி போடும்போது சாம்பிராணி வாடையை வந்து பிடிப்போம்லங்க. எல்லாரும் எங்கள் அம்மா வந்து வந்து காமிக்கும், இந்தா பிடிச்சிக்கோ இந்தா பிடிச்சிக்கோன்னு.
கொடு.
ம் நர்ஸ் நர்ஸ்.
வாங்க வாங்க.
போடு. டப்பா வாங்கிட்டு கொடு. என் கையை ஃபுல்லா பிசு பிசுன்னு ஒட்டும்.
வா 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 வா.
போடு டக்குனு போ. போடணுமா? பக்கம் மண்ணு மாதிரி இருக்கு.
இந்தா.
ஆ
இந்தாண்ட வாப்பா, காற்றுல மூஞ்சி கிழிஞ்சில பற்ற போகுது. இந்தாண்ட வாடி தங்க. ம் இந்தாண்ட வா, அப்படின்னா கண்ணில் பற்ற போகுது. இந்தாண்ட வா.
நவுந்துப்பா.
உட்காந்துட்டு பார்க்குறான்.
நவுந்துக்க சொல்றேன்.
அதுல வச்சுட்டு
எந்திரியாண்டா.
வீட்டை ஃபுல்லாக சுற்றி ரவுண்ட் அடிச்சிட்டீங்க.
எதுவும் வராது.
நீ தட்டு கிண்ணத்தில் வச்சுக்கப்பா. நசுனி சா பிடுங்கி சாப்பிட்றிய. சரி சாப்பிடு. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. சாப்பிடு.
சூடம் பாக்கெட் அங்கே
ஆஹா, எங்க இருக்கு?
வெத்தலை பாக்கு வாங்கினது இங்கே வச்சாச்சு. இப்போ அங்கே சூடம் பாக்கெட் அங்கே வச்சிரு.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று. சாப்பிட்றான் பாரு, எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? சரி போய் உட்காந்து சாப்பிடு. சோஃபாவில் போய் உட்காந்து சாப்பிடு போ.
நான் நான் இது பண்ணவா?
பார்த்துப்பா. சரி இப்படி போவாத, ஒழுங்கா உட்காரு.
போதும், அவ்வளோ கொட்டாத, வேஸ்ட் பண்ணாத.
அப்பா, நான் பண்றேன்ப்பா. எப்படி அம்மா, நான் பண்ணவா?
ம்
நான் பண்ணவா?
சரி வா, தீ வேண்டாம்.
ஆ, நான் பண்ணவாப்பா?
ம் சாமி இது சாமி சாமி இப்படி காமி.
கொடுங்க கொடுங்க, பிள்ளைகிட்ட கொடுக்கட்டும். அது அது லெஃப்ட் ஹேண்டு எப்படி
எப்படி
ம்
காமிக்குது பாரு.
எப்படி காமிக்கணும்?
இப்படி காமிக்கணும்.
இந்த சைடு. ஆ
சாமிக்கு இப்படி வச்சுட்டு
ஓ,
பொறுமையாக மெல்லமாக போய் வரணும், சரியா?
அந்த சாமிக்கு நீங்க காமிக்கவே மாட்டேறீங்க. அங்க இருக்கிற சாமி
இது எல்லா சாமியும் ஏற்றுக்கும். அதனால தான் கிட்ட சுற்றுறது.
சாப்பிட்டியாடா கொழுக்கட்டைய? வச்சு சாப்பிடு போ.
அம்மா,
ம் என்னது?
வாயில நல்லா அடி. அங்கங்க இங்க வா. இல்ல, ஏதோ நாக்க மாதிரி கொழுக்கட்டை இருந்துச்சுல.
ம்
ம் நம்பிக்கா நம்பிக்கடா. இரு, அம்மா வந்து பூசி விடு. இரு.
இரு இரு. காட்டுடி. இருடா.
இந்தா வா.
அம்மா.
சசிக்கு பூசிடு.
ம்
சஜிக்கு பூஜை.
இந்த சஜி
இந்தாடி.
பூசுற பூசு பூசுற.
சரி சரி.
ம்
உங்களுக்கு தான் பூஜை.
ம்
இது எடுக்கிறதா? நானும் ஆன் பண்றேன்.
ம் ம் நல்லா படிக்கணும்.
ம்
ஓகேவா?
முடிக்க மாட வச்சுட்டேன்.
பிள்ளைக்கு எந்த நோய் நொடி வராமல் நல்லபடியாக காப்பாற்றணும் சாமி. ம் நல்லா தீர்க்க சுமங்கலியே. ம் ம் நல்லா இருக்கு தங்க, நல்லா இருக்கு தங்க.
ஆமா ஆமா மாமா அம்மா.
ம்
நல்லா இருக்கு செல்லக்குட்டி.
நான் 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 நான்
ம் ஓகே.
ஐயோ, சஜி கால்லெல்லாம் விழுறானே சஞ்சு.
ஆ நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ம் நல்லா இருமா, நல்லா இருமா. எந்திரிம்மா, போதுமா, எந்திரிம்மா. ம் பா இருமா, துணி பிடிச்சி. பிள்ளைக்கு நோய் நொடி வராமல் பிள்ளைய நல்லபடியாக காப்பாற்றுறா. ம் போங்க.
சஜி.
நல்லா இருக்கு.
பிள்ளைக்கு கொழுக்கட்டை எடுத்து கொடு.
இந்தாங்க.
ம்
அம்மாவையும் அப்பாவையும் சேர நிற்க வச்சு அம்மா அப்போ தான் ஆசீர்வாதம் வாங்கணும், சரியா?
ஆ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல விடு.
தனித்தனியாக விழுக்கக்கூடாது, ஓகேவா?
பிள்ளைக்கு கொழுக்கட்டை எடுத்து கொடு. இந்த துண்ணூறு பொடி அங்கே இருக்கு பாப்பா, எடுத்து வை
ம் எடுத்துட்டு வாங்க.
நான் யாருக்குமே திண்ணூறு பேசல.
பாப்பா.
இங்க வாங்க, இங்க வாங்க,
கொழுக்கட்டை கொழுக்கட்டை சாப்பிடு சஞ்சு, வா கொழுக்கட்டை சாப்பிடலாம் அப்படியே.
இங்க வாங்க, இங்க வாங்க. நான் பூசுறேன்.
அவ்வளோதான், ஃபைனல் முடிஞ்சு.
அம்மா அம்மா
எடுத்துகிட்டு வந்துட்டியா? காட்டு கொழுக்கட்டை காட்டு. ஏய் செம்ம. அவ்வளோதான், ஆடி வெள்ளி சாமி கும்பிட்டாச்சு. ஏ போய் சாப்பிட்டோன்னா வேலை முடிஞ்சுது.
ரெண்டு வேப்பிலை வச்சு கூட வச்சிருக்கலாம்.
மாமா, எனக்கு நைட்டு வருது.